விஜய்க்கு பயம் வந்துடுச்சு. சீண்டிய டாக்டர் ஷர்மிளா. யாருக்கு பயம்? தமிழக வெற்றி கழகத்தின் அதிரடி. thalapathivijay அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு திமுகவிற்கு ஆதரவாக பேசுகிறோம் என்ற எண்ணத்தில் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் எதையாவது உளறிக் கொண்டிருக்கிறார் டாக்டர் ஷர்மிளா. சமீபத்திய நிகழ்ச்சி ஒன்றில் அவர் பேசியிருப்பதாவது, vijay என்ன புதுசாவா பேசினாரு? ஒன்னரை வருஷத்துக்கு முன்னாடி மாநாட்டுல என்ன பேசியிருந்தாரோ அதே தான் இப்போவும் பேசியிருக்காரு. திமுக அதிமுகன்னு களம் மாறிவிடுமோ என்ற பயம் விஜய்க்கு வந்துடுச்சு. சமீபத்தில் அமித்ஷாவிடம் vijay கூட்டணிக்கு வருவாரா என்று கேட்டபோது விரைவில் நல்ல செய்தி வரும் என்று சொல்லியிருக்கிறார் என்று பேசியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுத்து பேசியுள்ளனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள். நீங்கள் சொல்கிறீர்களே ஒன்னரை வருஷம் முன்னாடி பேசினதுதான் இப்போதும் vijay பேசியிருக்கிறார் என்று. அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறது? அவர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் அவர் கடைசி வரை ஃபாலோ பண்றாரு. உங்க துணை முதல்வர் போன்று நீட் ரகசியத்தை சொல்வேன் என்று கூறி கடைசி வரை சொல்லாமல் இருக்க மாட்டார். திமுக அதிமுக இடையேதான் போட்டி என்று சொல்கிறீர்கள். அப்போது நீங்கள் அதிமுகவை விமர்சிக்க வேண்டியதுதானே? திமுகவில் உள்ள அமைச்சர் முதல் எம்எல்ஏக்கள் வரை அனைவரும் ஏன் விஜயை விமர்சிக்க வேண்டும் ஷர்மிளா அவர்களே? சமீபத்தில் அமித்ஷா vijay கூட்டணி விஷயத்தில் நல்ல செய்தி வரும்னு சொன்னார் என்றீர்களே, சரி, அவர் அப்படி சொன்ன அந்த வீடியோ ப்ரூஃபை கொஞ்சம் காட்ட முடியுமா? அவர் அப்படி சொல்லியிருந்தாலும் கூட திமுக பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று தமிழக வெற்றி கழகம் மிக தெளிவாக உள்ளது. களம் யாருக்கானது என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக மக்கள் முடிவு செய்வார்கள்.